Murugan aunty first night அமைதியா இருங்க. உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஏன் பிடிக்கும் என்று கேட்டால் எனக்கு சொல்ல தெரியாது. எவ்வளவு பிடிக்கும் என்று கேட்டால் அதை அளவிட தெரியாது. ஆனால் உன்னை எனக்கு பிடித்த அளவிற்கு இதுவரை யாரையும் பிடித்ததில்லை, இனி யாரையும் பிடிக்கப் போவதில்லை. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லவ் கவிதைன்னு சொல்லுவாங்க. ஒருத்தரை நம்ம உண்மையான அன்பாக நேசிச்சோம்னா அவங்கள வந்து இந்த உலகத்துல மற்றவங்கள எல்லாத்தோட பெஸ்ட்டாக நம்ம வந்து அவங்கள விரும்புவோம். இது ஒரு ஆண் ஒரு பெண்ணுக்காக இருக்கட்டும், ஒரு நண்பருக்காக இருக்கட்டும், உண்மையாக நம்ம நேசிச்சோம்னா அவங்கள கடைசி வரலும் நம்ம வந்து மறக்கவே முடியாது. அதுக்கு தான் இந்த கவிதை. ஓகேங்களா? இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா Revathi saravanan's world சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இன்றைய நாள் எல்லாருக்கும் நல்ல நாளாக ஆகட்டும். மதியம் மதிய வணக்கம் நண்பர்களே.